Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டுல எட்டாவது கணக்கு பார்க்க போறோம். ஒரு திண்ம கோளம் மற்றும் திண்ம அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு சமமானதாக இருக்குமானால் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் மூன்று ரூட் த்ரீ is to நான்கு என நிரூபி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு எந்த அளவுகளும் கொடுக்கல, அதற்கு பதிலாக ஒரு கோளம் மற்றும் அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு சமம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கணக்குல கொடுத்த குறிப்பை அப்படியே எடுத்து எழுதியிருக்கிறோம். கோளத்தின் மொத்த பரப்பு வந்து அரைக்கோளத்தின் மொத்த பரப்புக்கு சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கோளத்தின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், four pi r square equal to அரைக்கோளத்தின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலா மூன்று பை ஆர் ஸ்கொயர். ஸோ இரண்டின் ஆரத்தையும் வேறுபடுத்துறதுக்காக ஆர் ஒன் இங்கே ஆர் டூன்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு இரண்டு பக்கமும் பை சமமாக இருக்கிறதுனால நமக்கு கேன்சல் ஆகிடும். இப்போ நமக்கு ஆர் ஒன் ஸ்கொயர் பை இந்த ஆர் டூவை இங்கே கொண்டு வர்றோம். R two square equal to மூன்று பை நான்கு. இந்த நான்கு அந்த சைடு போகுது, ஆர் டூ ஆனது இந்த சைடு வருது. ஸோ நமக்கு தேவையானது R one by R two கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு சைடும் ரூட் எடுக்கணும். ஸோ இருபுறமும் ரூட் எடுக்க ரெண்டு சைடும் ரூட் எடுத்தோம் அப்படின்னா இந்த சைடு வந்து நமக்கு ரூட் எடுக்கும்போது ஆர் ஒன் பை ஆர் டூன்னு கிடைக்கும். அந்த சைடு ரூட் ஆஃப் மூன்று பை நான்கு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இதிலிருந்து ரூட் மூன்று பை ரூட் நான்கின் மதிப்பு நமக்கு ரெண்டுன்னு தெரியும். So R one by R டூக்கு நமக்கு மதிப்பு ரூட் த்ரீ பை டூ அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது கோளம் மற்றும் அரைக்கோளத்தின் கன அளவுகளின் விகிதம். விகிதம்னு சொல்லும்போது கோளத்தின் கன அளவு பை அரைக்கோளத்தின் கன அளவுன்னு எடுத்து எழுதிக்கிறோம். கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா நான்கு பை மூன்று pi r one cube by அரைக்கோளத்தின் கன அளவு ரெண்டு பை மூன்று pi r two cube. So இதில் வந்து நமக்கு பை பை கேன்சல் ஆகிடும். அடுத்து பகுத்தல்ல இருக்கக்கூடிய மூன்றும் மூன்றும் கேன்சல் ஆகிடும். இங்கே நான்கு பை ரெண்டுன்னு சொல்லி இருக்குது. ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ நமக்கு மீதி இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ரெண்டு r one cube by r two cube. நமக்கு ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பு தெரியும். ஸோ இதிலிருந்து நம்ம எப்படி எழுதிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் r one by r two the whole cube அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பு ரூட் த்ரீன்னு நமக்கு தெரியும், அதை அப்படியே பிரதிடுறோம். ரூட் த்ரீ பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பை அப்படியே பிரதிடுறோம். பிரதியிடும்போது நமக்கு ரெண்டு பெருக்கல் ரூட் த்ரீ கியூப். ஸோ நம்ம ரூட் த்ரீயை மூன்று தடவை எடுத்து எழுதிக்கிறோம். ரெண்டுக்கும் கியூப் உண்டு, ஸோ அதையும் மூன்று தடவை எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ இதில் ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். இங்கே ரெண்டு ரூட் த்ரீயை பெருக்கும்போது அது வந்து நமக்கு மூன்றாக மாறிடும். ரூட் த்ரீ பெருக்கல் ரூட் த்ரீ மூன்றுன்னு மாறிடும். ஒரு ரூட் த்ரீ நமக்கு அப்படியே இருக்கும். ஸோ மூன்று ரூட் மூன்று பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு. ஸோ நமக்கு கன அளவுகளின் விகிதம் V one by V two வந்து என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா மூன்று ரூட் மூன்று பை நான்குன்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ இதுல இருந்து நம்ம விகிதங்களை எடுத்து எழுதுறோம். V one is to V two equal to மூன்று ரூட் மூன்று is to நான்கு. ஸோ கன அளவுகளின் விகிதம் மூன்று ரூட் மூன்று is to நான்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் நமக்கு கிடைச்சிருக்குது.
நமக்கு திண்ம கோளம் மற்றும் திண்ம அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு சமம்னு சொல்லிட்டாங்க. அவற்றின் கன அளவுகளின் விகிதம் மூன்று ரூட் த்ரீ is to நான்கு என நிரூபி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு எந்த ஒரு மதிப்புகளும் கொடுக்கல. அதற்கு பதிலாக கோளத்தின் மொத்த பரப்பும் அரைக்கோளத்தின் மொத்த பரப்பும் சமம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு அதுக்கு ரெண்டுக்குமான ஃபார்முலா தெரியும். Four pi R one square equal to three pi R two ஸ்கொயர்னு எடுக்கிறோம். எடுக்கும்போது நமக்கு ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பானது ரூட் த்ரீ பை டூ அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அடுத்து நமக்கு கேட்டிருக்கிறது கன அளவுகளின் விகிதம். ஸோ கன அளவுகளின் விகிதம் கண்டுபிடிக்கிறோம். கோளத்தின் கன அளவு பை அரைக்கோளத்தின் கன அளவுன்னு எழுதும்போது four by three pi r cube by two by three pi r cube ஃபார்முலாவை அப்படியே எழுதும்போது நமக்கு இந்த மாதிரி கிடைக்குது. So R one by R two மதிப்பு நம்ம முதல்ல கண்டுபிடிச்ச மதிப்பை அப்படியே இங்கே பிரதியிடுறோம். பிரதியிடும்போது நமக்கு V one is to V டூவின் மதிப்பானது மூன்று ரூட் மூன்று is to நான்கு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.